Top Paris நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். இன்றைய நாள், அதாவது வந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைய நாள் பிரான்ஸ் தமிழர் புனர்வாழ்வு கழகம் நடத்துகின்ற இருபத்தி ஆறாவது தமிழர் விளையாட்டு விழா இன்னும் சிறிது நேரத்தில் இந்த இடத்தில் நடைபெற இருக்கிறது. அது மட்டுமில்லை, என்னுடைய சமூக வலைத்தளங்களில் இந்த பதிவை வந்து நான் உங்களுக்கு விடுறேன். இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கு தயாராக இருக்கிறது. இப்பொழுது நேரம் வந்து சரியாக பத்து மணி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்களுக்கான நிகழ்ச்சி, பெரியவர்களுக்கான நிகழ்ச்சி, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாலிபால், அடுத்தது வந்து சங்கீத கதிரை, இசை நிகழ்ச்சி, அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையணை சண்டை ஆகிய நி நிறைய நிகழ்வுகள் வந்து நடைபெறுவதற்கு தயாராக இருக்கிறது. நீங்கள் வந்து இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல விடயங்களை நான் உங்களுக்கு தருவேன். வெயிட் பண்ண. அது மட்டும் இல்லை, என்னுடைய மற்ற மற்ற பதிவுகளை நான் வந்து டிக்டாக் டிக்டாக் ஃபேஸ்புக் வலைத்தளங்களையும் நீங்கள் பார்வையிட முடியும். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சியை திறன்பட நடத்துவதற்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக பிரதிநிதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், நகரசபை உறுப்பினர்கள், அதை விட வந்து நகரசபை முதல்வர்கள் என்று அனைவரும் வந்திருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிகழ்ச்சி நடத்துவதற்கான இடங்கள் காணப்படுகிறது இந்த பகுதியில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்கள் தயாராக இருக்கிறார்கள் நிகழ்வினை நடத்துவதற்கு. இசைப்பிரியா இசைஞர் தற்பொழுது இந்த நிகழ்வு நடைபெறும் இடத்தில் தங்களுடைய இசை வாத்திய கருவியுடன் நிற்கிறார்கள்.
இப்பொழுது எங்களுடைய ஆரம்ப நிகழ்வுகளோடு இணைந்து கொள்ள இருக்கின்றோம். நிகழ்வில் இசைப்பிரியா முழவு வாத்திய அணி இப்பொழுது இன்றைய விழாவினுடைய சிறப்பு விருந்தினர்களையும் முதன்மை விருந்தினர்களையும் அழைத்து வந்திருக்கின்ற வேளையிலே முதலாவதாக பொதுச்சுடர் ஏற்றல் இடம்பெற இருக்கின்றது. பொதுச்சுடரை ஏற்றி வைப்பதற்காக சமூக சேவகர் சின்னவன் ஜெயக்குமார்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து தமிழ் புனர்வாழ்வுக் கழகம் எங்கள் இனத்திலே, எங்கள் தாய் மண்ணிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த அதி உச்ச இன அழிப்பின் நினைவாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இந்த விளையாட்டு விழாவிலே ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் மண்ணிலே அந்த உயிரிழந்த அந்த மக்களுக்காகவும் அந்த
தற்பொழுது முள்ளிவாய்க்காலில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறந்த பொதுமக்கள் மற்றும் அனைவருக்குமாக இந்த நினைவு தூவி முன்பாக, முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி முன்பாக விளக்கு ஏற்றப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வருகை தந்திருக்கின்ற பிரமுகர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிக்கு வந்து மலர் அஞ்சலி செலுத்துகின்ற காட்சியை நீங்கள் பார்த்து பார்க்கிறீர்கள்.
Avec la bande musicale Isaipriya, en l'honneur de Isaipriya, la combattante des Tigres Tamouls.
தமிழர் புனர்வாழ்வுக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஓராவது தடவையாக நடத்துகின்ற தமிழர் விளையாட்டு விழா இன்றைய இசையோடு தமிழிலே முழவு வாத்திய இசைப்பிரியா முழவு வாத்திய குழுவோடு இனிமையான முறையிலே இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முழவு வாத்தியத்தினை பிரெஞ்சு நாட்டினுடைய தேசிய கொடி எங்களுடைய வாழிடம் புலம்பெயர் நாட்டிலே நீண்ட காலமாக இந்த மண்ணிலே எங்களுக்கு வாழ்வளித்து வருகின்ற நாட்டினுடைய கொடி கொடியினை ஏற்றுவதற்காக சிட்ரிக் சபுவா கொன்சேது.
தொடர்ச்சியாக ஐரோப்பிய ஒன்றிய கொடி தற்பொழுது ஏற்றி வைக்கப்படுகிறது. தற்பொழுது தமிழர் புனர்வாழ்வுக் கழகத்தின் கொடி ஏற்ற ஏற்றி வைக்கப்படுகிறது.
இந்த விழாவின் முக்கிய அனுசரணையாளர்களான பங்களாதேஷ் தளபாடம், லாகோனவ் நகரிலே அமைந்திருக்கின்ற பங்களாதேஷ் தளபாடத்தின் உரிமையாளர்களான சலீம் ரெசா மற்றும் தியா அவர்கள், ஜியா sont les sponsors.
Euh, je suis ravi, euh, en tant que conseiller départemental du Val d'Oise et conseiller municipal de Gonesse, finalement tout à côté d'ici, euh, de participer euh, à cet événement. Je voudrais féliciter véritablement chaleureusement euh, le président.
சுருக்கமாக சொல்ல போனால் இந்த இடத்தில் நீங்கள் இவ்வளவு ஒன்று திரண்டு இளையோர்கள் இவ்வளவு ஆக்டிவாக, அதாவது உங்களுடைய மண்ணினுடைய அந்த வரலாற்றையும் அதே சமயம் இந்த நாட்டினுடைய பிரான்ஸ் நாட்டுடைய பெருமையையும் சுமந்து கொண்டிருப்பதற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர் இன்னொரு vous avez excusé monsieur எஸ்கிதாசி அவர் வர முடியாமல் போனதற்கு, அவர் சாசனுடைய மாநகர உறுப்பினர், அவர் வர முடியாமல் போனதற்கு மன்னிப்புகளையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். எங்களுக்கு வாழ்த்தையும் தெரிவித்திருக்கிறார். Merci monsieur Cédric Sabouret, vice-premier ministre pardon, de gouvernement trans transnational du Tamil Eelam.
வணக்கம் எல்லாருக்கும். நான் சில வார்த்தைகள் பிரெஞ்சில் வாசிக்கிற விரும்புகிறேன். Chers amis, mesdames et messieurs, chers membres de la communauté tamoule, honorables élus et représentants politiques. C'est avec une grande fierté que je prends ici la parole aujourd'hui en tant que vice-premier ministre du gouvernement transnational pour les Tamouls, mais aussi en tant que Français d'origine tamoule. Aujourd'hui, nous sommes réunis autour du sport, ce langage universel qui transcende les frontières, les différences et les générations. Le sport, c'est l'esprit d'équipe, le respect, la persévérance, la solidarité. Ce sont aussi ces valeurs qui animent notre nos familles. Vous êtes la preuve que malgré les épreuves que notre communauté
Lui fait l'honneur avec le tissu doré.
Merci beaucoup. Bonne journée à tous. Bonjour, bonjour. இங்கே எல்லாம் தமிழ் மக்கள் தான் கூடியிருக்கிறாங்க.
தான் இயங்கிக் கொண்டு வருகின்ற திரு சுஜீவன் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
Nous invitons maintenant Monsieur Sujeevan Mouté de la communauté tamoule en France, qui a inventé un dispositif pour les enfants autistes. Monsieur Doré, Monsieur connaissent le secrétaire de l'O R T. Et nous invitons Monsieur Sujeevan à dire quelques mots.
Parce que le dispositif est composé d'un bracelet, bracelet doté de plusieurs capteurs physiologiques et d'une application où euh, nous avons, nous allons intégrer une machine learning. Et en fait, euh, au fur et à mesure que l'enfant va porter le bracelet, euh, on va apprendre de ses habitudes pour euh, facilement détecter dès qu'il fait une crise et prévenir les parents immédiatement. Et euh, au fur et à mesure, on pourra aussi supprimer les crises.
பாடகியாக வருகை தந்திருக்கின்றார் திருவாட்டி புரூனோ ஜெயக்குமார் அவர்களையும் அன்போடு இந்த இடத்திலே நாங்கள் மதிப்பளித்துக் கொள்கின்றோம்.
Parmi nous aujourd'hui, Docteur Sitan Jayamurthy et son épouse qui nous viennent de l'Inde, qui nous font l'honneur d'être ici. Ce sont des chanteurs de Tamil Nadu, mais également
Aux personnes que je n'ai pas saluées. Euh, donc on m'invite à dire un mot. Que
சமநேரத்திலே இனிய
Agalveli Manivannan, Adushna Varadhan, Shana Jesikaran, Kaveena Sebastien, Sailuja Poomanasingam, Serena Seven.
வணக்கம். late
வெற்றிக்கான அடித்தளம் என்பதை பல உலக நாடுகளில் சாதனைகளாக்கி பல
தமிழ் மக்கள் அனைவருக்கும் ரொம்ப என் இனிய நலமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு விழாவினை நான் கலந்து கொண்டு உங்கள் முன் இதை செய்வதற்கு மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த பல்லால தொண்ணூறு கிலோ தூக்குறது வந்து நான் கிட்டத்தட்ட பத்தொன்பது வயசுல பண்ணேன். இப்ப நான் வந்து கின்னஸ் ரெக்கார்டு பண்றதுக்காக ரெடி ஆகி இருக்கிறேன். நூத்தி ஐம்பது கிலோ. இந்த ஃபங்க்ஷன்ல நான் பண்ணது பார்த்தீங்கன்னா நூறு கிலோ பண்ணியிருக்கேன். நான் ப்ராக்டிஸ்ல வந்து நூத்தி இருபது கிலோ பண்ணி வச்சிருக்கிறேன். இன்னும் சீக்கிரத்துல நான் நூத்தி ஐம்பது கிலோ செஞ்சிருவேன். மக்களாகிய உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது. சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த முத்தைய ராஜா அவர்களுக்கு இந்த சமயத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்பதற்கிணங்க
நன்றி நன்றி.
இன்னும் சிறிது நேரத்துக்கு தயாராயிட்டார். ஓ,
மிகவும் அழகான முறையில் தன்னுடைய எந்தவித உதவியுமின்றி பற்களால் மட்டும் நூறு கிலோ பளுவினை தூக்கி எம் பார்வைக்கு வெற்றியாளனாக தடம் பதித்துள்ள இலக்கியதாசன் அவர்களை தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் மீண்டும் மீண்டுமாக பாராட்டி நிற்கின்றோம்.
மழை வந்து தற்பொழுது சற்றே குறைவடைந்து இருக்கிறது. இருந்தாலும் மக்கள் கூட்டத்தை நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்காண்டு. தற்பொழுது நேரம் வந்து ஐந்து மணி. மழை குறைவடைந்திருக்கிறது. இருந்தாலும் சங்கீத கதிரை பக்கம் பாருங்கள் எவ்வளோ மக்கள் இருக்கணுமெண்டு. அது மட்டும் இல்லை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டீன், அதாவது கல்யாணி விருந்தகம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இசை கச்சேரி நடைபெறுகின்ற இடம். பாருங்க மக்கள் கூட்டத்தை. இது வந்து நிகழ்வு நடைபெறுகின்ற இடம். மற்ற பக்கம் போய் பார்ப்போம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற மற்ற பகுதி இது. இந்த பகுதி வந்து வியாபாரம் நடைபெறுகிற பகுதி. வியாபாரம் நடைபெறுகிற பகுதியும் குறிப்பிட்ட, அதாவது வந்து உண்மைக்கு சொல்லப்போனால் மக்களுக்கு இன்றைக்கு வழங்கப்பட்ட விடயம் வந்து அதிகம் வந்து நம்ம இலவசம் அனுப்பியிருந்தோம். இருந்தாலும் மக்களை பாருங்கள். இந்த பக்கம் வந்து வியாபாரம் நடைபெறுகின்ற பகுதி. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகபட்சம் நன்றி. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து வியாபாரங்கள் நடைபெறுகின்றது. மழை சிறிதே விட்ட காரணத்தால் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். வணக்கம்.
கொண்டிருக்கின்றார்கள். சோழன் பால்மரல் வாணிப நிறுவனத்தினர். இதோ உங்களுக்கான அதிர்ஷ்டம் இன்னும் சொற்பம். ஒவ்வொரு ஐந்தஞ்சு நிமிடங்களுக்கும் பல அதிர்ஷ்டசாலிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் சோழன் பால்பொருள் வாணிப நிறுவனம். இதோ
சோழன் கண்டின் தற்போதைய நிலவரம் மாலை ஆறு மணி அளவில் கொத்துரட்டி ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கு. இல்லை பார்த்தா ஒரே பிஸியாக தான் இருக்கு. என்ன பிரச்சனை இல்லை. ஐயோ ஒரு தட்டு தட்டுங்க. சோழன் பல்பொருள் வாணிபத்தின் வியாபார ஸ்தாபனம் சோழன். மொத்த பொருட்களும் வந்து இங்கே முடிவடைந்து காணப்படுகிறது. அதாவது தேர்ந்தெடுக்கப்படும் அதிர்ஷ்டசாலிக்கு வழங்குவதற்காக காத்திருக்கின்றது இந்த கார்.
ஏஜிஎஃப் உரிமையாளர் வன்னியன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார் நாடு கடந்த தமிழீழ அரசின் துணை பிரதமர் திரு மணியன் அவர்கள். நன்றி.
வணக்கம் உறவுகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இருபத்தாறாவது தமிழர் புனர்வாழ்வு கழகம் நடத்துகின்ற விளையாட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில், அதாவது வந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய நாளில் வந்து இந்த நிகழ்வில் வந்து வாலிபால் வாலிபால் விளையாடுறதுக்கு இளைஞர்கள் தயாராக இருக்கிறார். அவர்களுக்கு வந்து பிரதானமாக அனுசரணை வழங்குகிறார்கள் வந்து எஸ்விஎம் மொத்த விற்பனை நிலையம். எஸ்விஎம் மொத்த விற்பனை நிலையம் லாக்ரோனில் அமைந்திருக்கிறது. அதாவது குறிப்பாக வந்து லாக்ரோனி முன்பகுதியில், அதாவது வந்து லாக்ரோனி சிவன் கோயிலுக்கு பின்பகுதியில் காணப்படுகிறது. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ஆதரவும் வந்து எஸ்விஎம்முக்கு கொடுங்க. எஸ்விஎம் மொத்த விற்பனை நிலையத்தில் அனைத்து விதமான பொருட்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
நிகழ்ச்சியை செய்து காட்டிய திரு தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரு இலக்கியநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார் தமிழர் புனர்வாழ்வு கழக உப தலைவர் திரு ரவிகாந்த் அவர்கள்.
நூறு கிலோ பளுவை கற்களால் தூக்கி உங்களுக்கு காட்சிப்படுத்தலை இன்று வழங்கியவர். அவர் கின்னஸ் போட்டியில் நூத்தி ஐம்பது கிலோக்களை தூக்க இருக்கின்றார். அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை வழங்கி அவருக்கு இன்று அந்த கௌரவத்தை வழங்குகின்றோம். இரு பிரிவினரும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த சங்கீத கதிரை நிகழ்வில் பங்கு கொள்ளலாம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியை தொடர்ந்து இப்போட்டி நடைபெறும்.
வணக்கம். அதான் தமிழர் விளையாட்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் மீன் எல்லாம் வந்து சோழன் சோழன் பல்வர்கள் வாணிபத்தில் கொண்டு வந்து போட்டிருக்கணும்.
இரு பிரிவினரும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த போட்டியை தொடர்ந்து இப்போட்டி நடைபெறும்.
விளையாட்டு முக்கிய நிகழ்வான கதிரெழுத்தல். யார் ரெடி?
ஆர் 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 வேலை செய்திருக்கணும் ஆர் ஆர் வேலை செய்திருக்கணும் தெரியுமா?
நிர்வாக அமைப்பு அடுத்த முறை தயவு செய்து இந்த கைத்தை மாத்துங்கோ. ஓ கைத்தை மாத்துங்கோ. கயறுழுவைக்கு எல்லாருக்கும் பொதுவா தோற்கிற வெற்றி தோல் பிரச்சனை இல்லை. இந்த ஒருங்கமைப்பு குழு தயவு செய்து இந்த கயிறு இழுக்கிற கைத்தை மாத்துங்கோ. நைலான் கயிறை யாருக்கு சரி சரி வரான்னு நூல் கயிறு இருக்கு, நான் கைத்தை மாத்துங்கோ. அடுத்த முறை தாழ்மையோட கேட்டுக்கொள்வோம்.
மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கயிறத்தல் போட்டியின் ஃபைனல். இப்பொழுது நேரம் வந்து பத்து அரை இரவு. அதாவது வந்து இருபத்தி ஆறாவது தமிழர் விளையாட்டு விழாவில் சிறப்பு நிகழ்ச்சியாக கயிறிழுத்தல். வெற்றியா தோல்வியா இரண்டு அணிகள் போட்டிக்கு தயாராக இருக்கின்றது. இங்கே பாருங்கள், நீயா நானா நீயா நானா நீயா ஒரே இழுவையில் ஒரே இழுவையில் போயிட்டார்கள், ஒரே இழுவையில் போயிட்டார்கள். எங்க வா எங்க வா எங்க வா அண்ணன் எங்க வா. இளைஞர்களின் ஆர்வமும் ஆர்வம், இளைஞர்களின் ஆர்வமும் ஆர்வம். வெற்றியா வெற்றி. இரு பக்கமும் பலமாக மோதி கொண்டிருக்கிறார். இரு பக்கம் இந்த பக்கம் அணி வெற்றி பெற்றுள்ள, இந்த பக்கம் அணி வெற்றி பெற்றுள்ள, இந்த அண்ணன் இந்த அண்ணன் இந்த பக்கம் வென்றிருக்கு. இந்த ஆ
உதைப்பாளர் போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்ட விதுஷன் அவர்களை அழைக்கிறோம். பரிசுகளை வழங்குவதற்கு top Paris top Paris Tamil Sivam இதோ மேடையில் பரிசுகளை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார். சிறந்த உதைபந்தாட்டம் விதுஷன், சிறந்த உதைப்பாளர்.
கையிழுத்தல் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகளை இப்பொழுது வழங்க காத்திருக்கின்றோம். இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட நித்தி குழுவினர், விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள் எட்டு பேர் ஒவ்வொருவராக வந்து அவர்களுக்குரிய தனித்தனி பரிசுகளையும் பெற்றுக்கொண்டு அணிக்கான பரிசினையும் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு வந்து நித்தி அணியினர் எட்டு பேரும் ஒருவராக பரிசுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட நித்தி அணியினரின் அணி தலைவர் அணிக்கான வெற்றி கிண்ணத்தை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அணி தலைவர் அணிக்கான வெற்றி கிண்ணம் இதோ வழங்கப்படுகிறது. அத்துடன் அவர்களுக்கான சிறப்பு பரிசாக ஓர் வாழைப்பழம் வாழைப்பழம் மேலதிகமான சிறப்பு பரிசாக வழங்கப்படுகின்றது. தொடர்ந்து கையெழுத்தல் போட்டியில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட சென்ட் ஆண்டனிஸ் விளையாட்டுக் கழக வீரர்கள் உங்களுக்கான இதோ சென்ட் ஆண்டனிஸ் அணிக்கான வெற்றி கிண்ணம் இதோ.
வந்து மிக சிறப்பாக விளையாட்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். உங்களோட நான் சிவம். நன்றி, வணக்கம்.